சிவா திருச்சிற்றம்பலம். வடியேறு திரிசூலம் தோன்றும் தோன்றும் வளர்சடை மேல் இளமதியம் தோன்றும் தோன்றும். கடியேறு கமழ் கொன்றை கண்ணி தோன்றும் காதில் வெண்குழைத்தோடு கலந்து தோன்றும். இடியேறு களிற்றுரிவை போர்வை தோன்றும் எழில் திகழும் திருமுடியும் இலங்கி தோன்றும். பொடியேறு திருமேனி பொலிந்து தோன்றும் பொழில் திகழும் பூவணத்தெம் புனித நார்க்கே. தன்னடியார் கருள் புரிந்த தகவு தோன்றும் சதுர்முகனை தலையறிந்த தன்மை தோன்றும். மின்னணைய நுண் இடையாள் பாகம் தோன்றும் வேழத்தின் உரி விரும்பி போர்த்தல் தோன்றும். துன்னிய செஞ்சடை மேல் ஓர் புனலும் பாம்பும் தூய மாமதி உடனே வைத்தல் தோன்றும். பொன்னனைய திருமேனி பொலிந்து தோன்றும் பொழில் திகழும் பூவணத்தெம் புனித நார்க்கே. செறி கழலும் திருவடியும் தோன்றும் தோன்றும் திரிபுரத்தை எரி செய்த சிலையும் தோன்றும். நெறியதனை விரித்துரைத்த நேர்மை தோன்றும் நெற்றி மேல் கண் தோன்றும் பெற்றம் தோன்றும். மறுபிறவி அறுத்தருளும் வகையும் தோன்றும் மலைமகளும் சலமகளும் மலிந்து தோன்றும். பொறி அறமும் இளமதியும் பொலிந்து தோன்றும்.